ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரச்சனிभ्यस्य ராகவே கேதவே நமஹ.
Kadavul Arul TV அன்பு நேயர்களுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திரு ரெங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர். அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள், ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா அஸ்ட்ரோ தரணி அம்மா அவர்கள்.
வணக்கம்.
அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஏழுமலை ஐயா அவர்கள், திருப்பூர். ஆங்கில புத்தாண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா 1/1/2024 தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கௌளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிரை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்கு. இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது. இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாசத்துல, அதாவது 1/5/2024 குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க, மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. இது வந்து வக்ரம் அதிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் வருட கிரகங்களாக சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்பவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களை கவனத்தில் எடுத்துக்குவோம். இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்திலையும், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேயர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது. ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள், அதுல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில காணப்படுறார். இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள்ல ஒருத்தர். அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம். ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம், மகம்னாவே ஞானத்துக்குரிய நட்சத்திரம், அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம். கன்னிகா லக்னத்திலே கேது இருக்க ஒரு அமைப்புல இந்த வருடம் பிறக்குது. ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு 12 ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பா இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது. குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம், இறை நம்பிக்கைக்கான கிரகம். ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதகத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும். குரு பகவான் அவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடிச்சு சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதாக இருக்கட்டும், ஆலயங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், ஆலயங்களுக்குள்ள பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக இருக்கட்டும், கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம். இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீன ராசிக்கும் போகிறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. கோயிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போகலாம், ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் கடந்த ஆண்டெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போறதுக்கே ஒரு அச்சம். இப்ப ராகு பகவான் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர், அவர் தான் ராகு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ராகு பகவான் மீன ராசிக்கு போயிருக்கிறது, காலபுருஷ ராசிக்கு 12வது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசியில மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறக்குது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமா சுப விஷயங்களை சொல்லியிருக்கு. இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும், அரசாங்கத்திலிருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்பவே நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு, சந்திரன்றது பெண் கிரகம். அப்ப பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும். மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், மாநில அரசாங்கமா இருக்கட்டும், அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஜோதிடரோட கடமை என்னன்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும், நடக்கக்கூடியதை எச்சரிக்கையும் செய்யணும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலிருந்து பார்க்கிறார். அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும். கும்பராசி சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பம் அப்படின்றது கோயில். இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும், கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத கும்பராசியில் இருக்க சனி பகவான் சொல்றார். பழமையான ஆலயங்கள், பல ஆயிரம் வருடங்களா கும்பாபிஷேகமே பண்ணாம மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசியில கூடிய சனி பகவான் சொல்றார். அப்ப இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும், சுபிட்சத்துக்கான ஆண்டாகவும், விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாகவும், தொழில் பண்றவங்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கு. குறிப்பா காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பண வீக்கம், பண வாட்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இருக்காது. பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரக நிலைகள் சொல்லுது.
90% இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நற்பலன்களையே செய்து, ஒரு 30% தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது. இப்போ இந்த ஆண்டு 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது? ஏன்னா 12 ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா, வாகனம் வாங்குவோமா, வீடு கட்டுவோமா, குழந்தை கிடைக்குமா, திருமணம் ஆகுமா, இப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். 12 ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.
கும்பம் கொஞ்சோண்டு கவனம், அதுதான் இதுக்கான பலன். என்னன்னா இது ஜென்மச்சனி. 2024ஆம் ஆண்டு வந்து ஆங்கில புத்தாண்டில் இந்த 2024 வருஷம் வரைக்கும் நம்ம கும்பத்துக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறோம்னா கொஞ்சம் கவனம் அப்படின்னு சொல்கிறோம். வார்த்தைகளில் முதல்ல கவனம். கோபம் அளவு அதிகமாக வருதேன்றதுக்காக வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அந்த வார்த்தைகளே பின்னாடி பிரச்சனைகளாக வரும். ஏன்னா லக்னத்தில் சனி, என்ன வருதுன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி கோபம் வரும். ரெண்டாம் வீட்டு ராகு பத்தாவது குறைக்கு, ஏன்னா ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்கிறோம். அப்போ வார்த்தைகளை ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ கும்பம் வாங்கின அடியிலேயே வார்த்தைகள்லாம் சரி ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களை மீறி ஏதாவது ஒரு விஷயங்கள் கோபம் வரும்போது அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி பத்திர விஷயங்கள் இதுலேயும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கும்பராசிக்கு நம்ம அட்வைஸாக முதல்ல சொல்லிக்கிறோம். அப்புறம் கும்பத்துக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பம் பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, ஜென்ம சனி. அதுலேயும் ஜென்மம் தான் உச்சபட்ச சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி காலகட்டங்கள் போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஜென்ம சனி உங்களை பாதிக்க போகிறது இல்லை, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இன்கேஸ் ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் வந்து இந்த நடப்பு தசாபுத்திகள்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா மட்டும் இந்த ஜென்மச்சனியுடைய பாதிப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். பொதுவாக என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. அது சொல்லலைன்னா நீங்கள் என்ன ஜோசியர்னு கூட கேட்டுருவீங்க. அது சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை. ஆனால் உண்மையிலேயே அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, வெறும் ஈகோ பிரச்சனையாக தான் இருக்கும். என்னன்னு கேட்டதுக்கு என்னன்னு கேட்டிருப்பாங்க, அவ்வளோவா தான் இருக்கும். பட் ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெடிக்கும். இதுதான் ஜென்மச்சனி செய்யும். உள்ளே என்ன இருக்குன்னா உள்ள ஒரு விஷயமே இருக்காது. ஆனால் அது அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனைகள் வெடிக்கும். எப்போவுமே ஜென்மச்சனி அப்படி தான் செய்யும். ரெண்டாம் வீட்டு ராகு தேவையில்லாத வார்த்தைகளில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் வீட்டு கேது.
இது திருமண வாழ்க்கையில், ஏன்னா நம்ம 8ஆம் வீடுன்றது மாங்கல்ய ஸ்தானம் பேர். தாலி கலண்டு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே ஜென்மச்சனி காலகட்டங்களில் தாலி கலடும் அப்படின்னு சொல்லுவாங்க. 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், கேது வந்து தொலைக்கிறது அப்படின்றதுனால தாலி, கழுத்தில் நகை, தங்க செயின் எதுவும் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நகைகள் தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் ஊரை சுற்றக்கூடாது. முக்கியமான அட்வைஸ் கும்பராசிக்கு அதுதான். தேவையில்லாமல் ஊர் சுற்றக்கூடாது. ஏன்னா விபத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. 8ஆம் இடம் அப்படின்றது விபத்து அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ கேதுன்றது தையல். ஸோ அப்போ வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ விபத்து வாய்ப்பு இருக்குது, வார்த்தைகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கருத்தை வந்து யார்கிட்டையும் நீங்கள் பேசிக்கக்கூடாது. நீங்கள் நட்புன்னு நம்பி எதையும் யார்ட்டையும் சொல்லிக்கக்கூடாது, வெளிப்படுத்திக்கூடாது. எதையுமே வெளிக்காட்டிக்காமல் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு. குறிப்பாக உங்களுக்கு பரிகாரமாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, பழமையான மிக பழமையான சிவாலய வழிபாடு கும்பச்சனிக்கு, ஜென்மச்சனிக்கு, கும்பராசிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அட்வைஸ் இதுதான். சரிங்களா? அடுத்து நம்ம ஓமுருகா அஸ்ட்ரோ தரணியம்மா அவங்களுடைய கருத்தை பதிவு செய்வாங்க.
கும்பராசி நேயர்களே, இந்த நேரத்தில் 2024ஆம் வருடம் பிறக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய சஞ்சாரம் ராசி மேலேயே இருக்கிறதுனால ஜென்ம சனியாக வலம் வந்துகிட்டு இருக்கிறாரு. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சனி பகவான் இருள் கிரகம், சந்திரன் ஒளி கிரகம். இந்த இருளும் ஒளியும் நேர்மறையான எதிர்மறையான எண்ணங்களை மனதுல கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஆகையினால இந்த நேரத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாலும் அதுல ஒரு முழு கவனமும் மட்டுமே முடியும். ஆனா சந்திரன் மேல சனி பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய கவனம் சிதறல்களுக்கு உட்படுங்க. அதாவது செல்போன்ஸை பக்கத்திலேயே வச்சிருப்போம், அதுல இருந்து வரக்கூடிய அழைப்புகள், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற அழைப்புகளுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே நேரத்தை கடத்துறது. இதனால ஒரு சோம்பல் தன்மை கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இவற்றையெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னா அயராத உழைப்பு ஒண்ணு மட்டும்தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி பகவான் இரண்டு விஷயத்துக்குமே காரகன், உழைப்புக்கும் காரகன், சோம்பல் தன்மைக்கும் காரகன். நீங்க சோம்பலை விடுத்துட்டு உழைப்பை அதிகப்படுத்துங்க. உங்க மேல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. நம்பிக்கை இல்லாத போக்குகள் அடிக்கடி வர்றதையும் தென்படுறதையும் பார்க்க முடியுதுங்க. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், வருமானம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறதுனால நீங்க உங்க வாக்குல கவனம் செலுத்தணுங்க. யாருக்கும் வாக்கு கொடுத்து அதனால ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். நான் இதை செய்யறேன், இதை செஞ்சு கொடுக்குறேன், அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு யாருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்காதீங்க. இரண்டாம் இடம் வருமானம் அப்படிங்கிற வகையில ராகு பகவான் வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். ஏன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் உங்களுடைய வருமானத்துக்கு எந்த வகையிலையும் குறைவு இருக்காதுங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறதுனால நண்பர்கள் கிட்ட அடிக்கடி ஆலோசனைகளை பெற முயற்சி பண்ணுங்க. நல்ல நண்பர்கள் அமைஞ்சிட்டாவே நல்ல ஆலோசனைகளை பெற முடியும், நல்ல திட்டங்களை வகுக்க முடியும். அப்படிங்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் இந்த நேரத்துல உங்க மனம் சஞ்சலப்படக்கூடிய இந்த நேரத்துல அடிக்கடி நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் மூலமாக அவர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது நலம் பயக்குங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருக்கிறது அவ்வளவு ஒன்றும் சிறப்பில்லைங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கும். அதே நேரங்கள்ல பய உணர்வுகளையும் குறிக்கக்கூடிய வீடு. இந்த நேரத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் 8ஆம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க விநாயகர் வழிபாடு, சித்தர்களினுடைய ஜீவசமாதி வழிபாடு இவற்றையெல்லாம் செய்து வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களினுடைய ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவர முடியுங்க. ஆயுள் பயம் அப்படின்னே கூட சொல்லலாம். கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களுக்கு நீங்க அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அவரும் நல்ல விஷயங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார். கேதுவை போல கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா? ஆகையினால கும்பராசி அன்பர்கள் இந்த நேரத்துல நீங்க கேதுவை இறுக்கமாக பிடிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில பயங்கள்ல இருந்து வெளியில வர முடியுங்க.
இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு கஷ்டம்னா எங்கே போய் நிற்போம் அப்படின்னு கேட்குறாங்க. கோயிலில் தான் போய் நிற்போம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, சிம்பிளாக சொல்கிறாங்க. கோயிலுக்கு அடிக்கடி போங்க, உங்களுடைய கஷ்டம் தீரும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக சந்திரன் வந்து மனசுக்கான கிரகம், மனோகரகன் சந்திரன் சொல்லுவாங்க. சனி இருளுக்கான கிரகம். அப்போ உங்களுடைய மனசின் மேலே ஒரு இருள் சூழ்ந்துச்சுன்னா என்ன நடக்கும்? இப்போ வானமே ஒரு இருட்டாக இருக்குன்னா மழை வரப்போகுதுன்னு நமக்கு தெரியும். அது போல தான் நம்மளுடைய மனசுக்குள்ள அந்த சந்திரன் மேலே சனி போகும்போது நமக்கு தேவையற்ற குழப்பங்களும் தேவையற்ற எண்ணங்களும் பயமும் அச்சமும் வந்துடும். இது எல்லா விஷயத்திலுமே நம்ம எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் தோல்வியை கொடுக்கும். அப்போ என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் ஏழரை சனி அப்படி சொல்றது. குறிப்பாக ஜென்மச்சனி அப்படின்னு சொல்றது. ஜென்மச்சனின்னா இதுதான் காரணம். பிரச்சனைகளுக்கான காரணம் அடித்தளம் இங்கிருந்து தான் வருது. மனசுக்குள்ளே ஏற்படுற குழப்பம் தான். அப்போ மனசுக்குள்ளே இருக்க குழப்பத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த லேசினஸ் அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேசினஸ் விட்டீங்க அப்படின்னாவே எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற கருத்தை அவங்க வலியுறுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் ராகம் ராஜ்குமார் ஐயா அவங்க வந்து ஜென்மச்சனிக்கான அவங்களுடைய கருத்தை பதிவு செய்வாங்க.
கும்பராசியை பற்றி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ கும்பம் அப்படின்னா கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. கும்பம்னா நம்ம சேமித்து வைக்கிறது அதை சொல்லலாம். கும்பத்துக்குள்ளே என்ன நீர் இருக்கா இல்லை வேறு நெல் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. அதுபோல் கும்பராசிக்காரங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்ல முடியாது. அதே போல் இவங்க வந்து அமானுஷ்ய சக்தி நிறைஞ்சவங்க. அமானுஷ்ய சக்தி அப்படின்னா ஜோதிடம், மாந்திரிகம், வைத்தியம், இந்த மாதிரி தொழில் இவங்க பரம்பரையில் உண்டு. அதே போல் கோயில் வழிபாடு செஞ்சவங்க இந்த பரம்பரையில் உண்டு. அதே போல் 2 திருமணம் நடந்த ஃபேமிலி அப்படிங்கிற விஷயமும் இவங்க ஃபேமிலியில் வரும். இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே இருக்கும். நல்லா ஒரு கௌரவமாக மதிக்கத்தக்க குணமுடையவர்கள் அப்படின்னு இந்த கும்பராசிக்காரவங்களை சொல்லலாம். இப்போது இந்த கும்பராசிக்கு ராசிலேயே வந்து சந்திரன் இருக்குது. இப்போ இந்த ராசிலேயே சந்திரன் இருக்கிறது ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இருந்த போதிலும் இந்த சந்திரன் சனி சேர்க்கை தான் மீடியா அப்படின்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அப்போ சந்திரன் சனி மீடியா அப்படின்றப்போ இந்த யூடியூப்பு, டிவி சேனல்களில் வர்றது, இந்த மாதிரி இதன் மூலம் வந்து புகழ் பெறுறது, இது எல்லாமே இந்த டைமில் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதே போல் 2ல் வந்து ராகு இருக்கிறது, வேலை விஷயங்களில் மாற்றம் வரும். அதாவது இப்போ ஒருத்தவங்க வேலையே பார்த்துட்ருக்காங்க, வேலைக்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய வேலைகளில் மாற்றம் வரும். ஏதாச்சும் நம்ம சுயமாக எதுவும் தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் அதிகமாக வரும். அதே போல் மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது, அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து இனிதாக இருக்கும். அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு வந்து நல்லா வளர்ச்சி இந்த மாதிரி இதெல்லாமே வந்து கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடங்கிறது கை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடத்துல குரு இருந்தால் என்ன சொல்லுவாங்க, அந்த சேஷாத்ரி சுவாமிகளுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறப்ப தங்கக்கை சாமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது 3ல் வந்து குரு இருக்கிறது அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்போம். இந்த நேரத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவி இவங்களுக்கு பன்மடங்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதுபோல் 3ல் இருக்கக்கூடிய குரு ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும், அந்த மாதிரி குழந்தைகளால் வந்து இவங்களுக்கு மகிழ்வு, அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே வந்து வரும். கும்பத்தை வந்து அதாவது சிம்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே நண்பர்களுக்குள்ளே இருந்த அந்த பிணக்குகள் இதெல்லாமே வந்து சரியாகும்.
இப்போ ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கும்பராசிக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது, கும்பராசிக்கும் கோமாளி ராஜாவுக்கும் ஜாதகம் பார்க்காதே அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க தான் குழப்பத்திலே இருக்காங்களே. அவங்க நம்ம பாசிட்டிவாக சொல்லுவோம், நெகட்டிவாக சொல்லுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கறது நன்மை. அதே தான் இவங்களும் சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு ஒத்து வராத ஒரு பரிகாரம் தான், ஆனால் அதை செஞ்சால் நல்லா இருக்கலாம். ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்ன பரிகாரமே அற்புதமான பரிகாரம். அதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஜோதிடர் ஐயா திரு ஏழுமலை அவங்க அவங்களுடைய கருத்தை பதிவு செய்வாங்க.
அந்த வகையில் கும்பராசி இருக்க ராசிகளில் கும்பராசி மிக சிறப்பான ஒரு ராசி. எப்படி பார்க்கணுன்னா, கர்மக்காரன், அதாவது நீங்கள் நல்லது செய்கிறீங்களா கெட்டது செய்கிறீங்களா, அந்த பாவ புண்ணிய காலங்களில் சரியாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இன்றைக்கி நமக்கு ராசியிலே வர்றதால இது ஜென்மச்சனின்னு சொல்கிறோம். நம்ம ஜென்மச்சனின்னா அதில் மகர ராசிக்காரங்களுக்கும் ஒன்று மகரத்துக்கும் சரி கும்பத்துக்கும் சரி ஆட்சி விழா வர்றதுனால அந்த கும்பத்துக்கு ஒன்றும் பண்ணுறதில்லை. அந்த வகையில் மற்றபடி இது ஒரு தாக்கமாக தவிர மற்றபடி இது பொதுவாகவே இது நம்ம வந்து பெருசாக பாதிப்பு கொடுக்கும், ஏழரை சனின்னா பயந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. கொஞ்சம் மனசளவில் மந்தத்தன்மை கொடுக்கும். அதாவது ஒரு தொழில் எடுத்தோம்னா அந்த தொழிலை சிறப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்காது. அப்போ அந்த சந்திரனும் மனசுக்காரகன், அப்போ சனி வந்து மந்தக்காரகன். அப்போது மனசுங்கிறது தான் அறிவு. அந்த அறிவை ஒரு மந்தம் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஏழரை சனி. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் நன்மை எது, தீமை எது, நண்பர்கள் யார், கெட்டவர்கள் யார் இப்படிங்கிறத ஒரு விளக்கமாக சொல்லி கொடுக்குற ஒரு நல்ல வாய்ப்பு அது. இப்போ இவங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குச்சனூரில் இருக்கிற அந்த சனி பகவானை வழிபடுறது மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். இவங்க வழிபட்டால் மற்றபடி எல்லா குறைகளும் நீங்கி இவங்க சிறப்பாக வர முடியும்.
ஐயா அருமையான ஒரு பரிகாரத்தை சொன்னாங்க. என்ன காரணம்னா, குச்சனூர் சனீஸ்வரன் வந்து மன்னிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், ஆனால் திருநள்ளாறு சனீஸ்வரன் வந்து தண்டிக்கக்கூடிய சனீஸ்வரன் அப்படின்ற பிரிவினை இருக்கு. ஸோ அதனால தான் அவங்க அதை மென்ஷன் பண்ணி அந்த இடத்த காமிக்கிறாங்க, கோட் பண்ணி காமிக்கிறாங்க. இப்போ இதில் என்னன்னா, இவங்க சொன்ன மாதிரி இது மகர கும்பத்துக்கு ஏழரை சனி பாதிக்குமா பாதிக்காதான்னு ஒரு டிபேட் வச்சோம்னா அது பெருசாக போயிட்டே இருக்கும். சனி பகவானுக்கு எல்லாருமே ஒன்று தான். ஸோ அப்படி பார்த்தோம்னா பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். அதை நிவர்த்தி பண்ணுற விதமாக குரு பார்வை இருக்குது. ஒருத்தர் கெடுதல் பண்ணுறாருன்னா அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவருடைய வாத்தியார் மேலே இருப்பார், அவர் தான் குரு பகவான். ஸோ உங்களுக்கு பாதிப்பு உண்டு, பாதிப்பை நீக்கிறதுக்கு குரு பகவான் உண்டு. அதாவது பக்கத்தில் இருக்கவங்க, நண்பர்கள், உறவினர்கள், இவங்களோட சப்போர்ட்டை ஏற்றுக்கோங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள், அவங்களோட உதவிகளை தேடுங்க. அவங்க சப்போர்ட் பண்ணும்போது அதில் ஆறுதல் அடைங்க. கண்டிப்பாக இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதாவது நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள் தாண்டி நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட போகிறதே இல்லை. இப்போ அம்மா அப்படி தான் சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த பரிகாரங்களை எடுத்துங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஏழரை சனி பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்தி இந்த கும்பராசியை நிறைவு செய்வோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.